கூட இல்லாமல் அதை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதற்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்த போராட்டம் தான் இந்த டங்ஸ்டன் போராட்டம். இடையில பல பேர் இதை எப்படியோ திசை திருப்ப வேண்டும் என்று நினைத்தால் கூட அந்த கிராம மக்கள் ஏற்கனவே கட்டுக்கோப்புள்ள ஒரு சமூக அமைப்புல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த பகுதி மக்கள் எல்லாம் அறவழியில போராடினாங்க. அவர்களுக்கு இந்த இடத்துல நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எட்டு பேர் இங்கிருந்து டெல்லி வரைக்கும் வந்து, இப்ப டெல்லியில குளிர் நிலை என்னன்னு தெரியும் நமக்கு. இந்த குளிரை பார்த்து அவங்க கொஞ்சம் கூட அச்சப்படாம அங்கேயே ரெண்டு நாள் மூன்று நாள் தங்கி இருந்து முழுவதுமாக இதை முடித்து வந்திருக்கிறாங்க எட்டு பேரும். அதுல இவங்க எல்லாம் முன்னால நிக்கிறாங்க. அவங்களெல்லாம் நான் பாராட்டுறேன். இதற்கு முழு முயற்சி எடுத்து இதை கடைசி வரை ரத்து செய்து அறிவிக்கை வெளியிட்டவர் சுரங்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள். அவரை நாம எவ்வளவு வேணாலும் பாராட்டணும். அவருக்கு நமது பாராட்டு. கிராம மக்கள் கிஷன் ரெட்டி அவர்களை எங்கள் ஊருக்கு வரணும்னு அழைச்சிருக்காங்க. எங்க ஊருக்கு நீங்க வரணும், உங்களுக்கு நாங்க எங்க நன்றி தெரிவிப்பு கூட்டம் நடத்துவோம்னு அறிவிச்சிருக்காங்க. கிஷன் ரெட்டி அவர்களும் நான் உங்க ஊருக்கு வரேன், நானும் விவசாயி தான், நானும் ஆந்திராவில் தெலுங்கானா மாநிலத்தில் கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கேன், உங்க பிரச்சனையெல்லாம் எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு சொன்னார். அரசாணை இந்த அறிவிப்பு வெளியிடுறதுக்கு ரெண்டு மூணு நாள் தாமதம் ஆச்சுன்னா நாங்க இந்த அறிவிப்பை வாங்காம ஊருக்கு போனா நல்லா இருக்காதுன்னு சொன்னார் தம்பி. அப்ப சொன்னாரு, நீங்க ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் என் வீட்டிலேயே தங்குங்க, உங்களுக்கு அந்த அறிவிப்பை நான் கையில கொடுத்து அனுப்புறேன் ஊருக்கு, நீங்க அது வரைக்கும் என் வீட்டுல தங்குங்க ரெண்டு நாளைக்குன்னு சொன்னார். அந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினாரு. அவருக்கு நன்றி. இதை முழு முயற்சி எடுத்து இந்த கிராமத்திற்கே வந்து இதை சரி செய்வதற்காக மிக சிறப்பான முயற்சி எடுத்த எங்கள் மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் எல் முருகன் அவர்கள் அமைச்சரவை முடிவுக்கு அவர் கட்டுப்பட்டவர் என்றாலும் கூட மேலூர் பகுதி மக்களின் உணர்வை அவர் கருத்தில் கொண்டு அவரும் முழுக்க கூட இருந்தார். அன்றைக்கு முதல் நாள் மதிய உணவு எங்க வீட்டில் தான் அவர் எல்லாரும் மதுரையிலிருந்து வந்தவங்க சாப்பிடணும்னு சொல்லி அவர் மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்து அவரே அழைத்து சென்றார். முழுக்க கூட இருந்தார். கிஷன் ரெட்டி அவர்கள் கூட இருந்து விவாதங்களில் கலந்து கொண்டார். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.